Virudhachalam விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் தமிழில் அர்ச்சனை செய்யக்கோரி சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோயிலில் அர்ச்சகராக உள்ள தினேஷிடம் தமிழில் அர்ச்சனை செய்யுமாறு கூறிய போது சமஸ்கிருதத்தில் தான் அர்ச்சனை செய்வேன் என இழிவாக பேசியதாக முன்னாள் அறங்காவலர் குழு நிர்வாகி ராமையா புகார் அளித்திருந்தார். தொடர்ந்து அர்ச்சகர் தினேஷ் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் தமிழில் அர்ச்சனை செய்ய கோரியும் கோயில் வளாகத்தில் போலீசாருடன் ராமையா வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சென்னை 58வது வட்டத்தில் உள்ள கண்ணப்பர் திடலில் வீடற்றோர் விடுதியில் தங்கியிருக்கும் 114 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு ஆணையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். கண்ணப்பர் திடலில் வீடு இல்லாதோருக்கான காப்பகத்தில் வசித்த 114 குடும்பங்களுக்கு மூலக்கொத்தளம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியிருப்பு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பருவமழை காலத்திற்குள் வீடு கட்டி தரப்படும் என்ற உத்தரவாதம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே உள்ள கண்டலேறு அணையிலிருந்து வினாடிக்கு 1300 கன அடி கிருஷ்ணா நதிநீர் தமிழகத்தின் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு திறந்து விடப்பட்டுள்ளது. தமிழக எல்லையான ஊத்துக்கோட்டை தாமரைக்குப்பம் 0 பாயிண்ட் இன்று வந்தடைந்தது. இது நாளை அதிகாலை பூண்டி அணையை சென்றடையும் என்ற நிலையில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன், பொதுப்பணித்துறை மற்றும் அதிகாரிகள் கிருஷ்ணா நீரை மலர் தூவி வரவேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.